வண்ணங்களா தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
ஸோ இந்த annamalai யோட தமிழ்நாட்டுக்குள்ள தம்பிக்கு வந்து இன்னும் அரசியல் புரிதல் ரொம்ப வரல annamalai க்கு. அவர் வந்து இன்னமும் வந்து சிறுபுள்ளைத்தனமாகவே விளையாண்டுட்டு இருக்கிறாரு. கெட் அவுட் ஸ்டாலின் வந்து கையெழுத்து போடுங்கன்னா அவர் போடுவார், புரியுதுங்களா? ஆனால் அமித்ஷா செய்கிற விஷயத்த ஜக்கி வாசுதேவ் வந்து நீங்கள்
இங்க dmk சைடில் KN Nehru அவர் வந்து prashantkishor பத்தி ஒரு தேர்தலில் தோல்வியை சந்திச்ச ஒரு வியூக வகுப்பாளர் தான். ஸோ அவரை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண முடியும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தெரியல.
அவர் அன்னைக்கு கொண்டு வந்து நீங்கள் வச்சிருந்தப்போ உங்களுக்கு இனிச்சுதா? அன்னைக்கு நல்லா இனிப்பாக இருக்குனாக்க நீங்களே எல்லாரும் சாப்பிட்டு ஜிலேபியை. prashantkishor ஒரு ஆள் இல்லைன்னா நீ ஏன் கூப்பிட்டு வேலை செஞ்ச முதல்ல?
எங்க அண்ணனோட முகத்தை பாருங்க, அவரோட சிரிப்பை பாருங்க அப்படின்ற வகையில் ஒரு ஹீரோவுக்கு பில்டப் ஏத்துற மாதிரி மட்டுமே ஏத்திட்டு ஒரு அரசியல் மேடையில பேசுறது சரியா?
எம்ஜிஆர் இதை பார்த்து சொல்லும் பொழுது நீங்கள் ரசிச்சிங்களா இல்லையா? இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்கல்ல. இன்னைக்கு vijay அவர்கள் வந்து ஒரு எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அந்த முகத்தை பாருங்க, அந்த ஒத்த முகத்தை பார்த்தாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு கதறீங்க.
இடதுபுறம் செகண்ட் கிளாஸ்ல வந்து ஆதவ் அர்ஜுனா உட்கார்ந்திருந்தாரு, வலதுபுறம் செகண்ட் கிளாஸ் சிடிஆர் வைக்கப்பட்டிருந்தாரு. இவங்க உங்க இடம் இதுதான், நீங்க தேவையில்லாம போட்டு குழப்பிக்க வேணாம்னு சொல்லாம சொன்ன விஷயமா எப்படி பாக்குறீங்க?
100க்கு 100% அதான உண்மை. விஜயகாந்தை அழிப்பதற்கு பல யுக்தி கையாண்டு கடைசியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்க. vijay அவர்கள் சந்திக்காத துரோகமும் பிரச்சனையே கிடையாது. பயங்கரமான ஹியூமரஸான ஆள். அவரை மாதிரி காமெடி சென்ஸ் டைமிங் யார்ட்டும் இருக்காது. கலாய்க்கிறதுனா பயங்கரம். அவரை மாதிரி கோவப்படவும்.
அதாவது பார்த்து தான் கொடுங்களேன் பாவம் அவர் அப்படின்ற மாதிரி
என்ன பாவம் அவரை?
பச்சையெல்லாம் குத்துனாரு,
இந்த மேடையில் வேற யாருக்காவது பதவி கொடுத்தாங்களா?
கொடுக்கப்படலை.
நீங்கள் ஏதாவது அவ்வளோ தாடி பாலாஜிக்கு மேலே வருத்தப்பட்டால் எல்லாரும் வந்து தாடி பாலாஜிக்கு ஆளுக்கு 10,000 ரூபா போட்டு ஒரு 10 லட்சம் கொண்டு போய் கொடுங்க, அவர் வாங்கி சந்தோஷமாக இருப்பார். பேசுறது ஒரு குத்தம், ட்ரெஸ்ஸே போட்டால் ஒரு குத்தம், ஏதாவது ஒன்று செஞ்சால் குத்தம், இங்கே போனால் குத்தம், அங்கே போனால் குத்தம்னா உனக்கு குத்துதுன்னா பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. என் மாநிலேஷன் எப்படி வேணால் பேசுவேன், போடா.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel behind talkies voice with me. நான் உங்கள் ரஃபீக். நேர்காணலில் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது காங்கிரஸை சேர்ந்த Rawther Ibrahimm. வணக்கம்.
வணக்கம் ரஃபி.
இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவினுடைய தொடக்கத்திலேயே வந்து இந்த கெட் அவுட் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருந்தாங்க. vijay அவர்கள் வந்தார், படிச்சு பார்த்துட்டு அவர் கையெழுத்து போட்டார். பின்னாடி வந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க. ஸோ இந்த விழாவில் vijay அவர்கள் முன்னிலைப்படுத்திய prashantkishor அவர்கள் மட்டும் வந்தார். ஆனால் என்னவோ தெரியல, அவர் கையெழுத்து போடலை. கேட்டதுக்கு அப்படின்ற மாதிரி கை காமிச்சிட்டு போயிட்டார், வேணாம் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த குறிப்பிட்ட காணொலியை கட் பண்ணி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்களா அவ்வளோதான் தெரியுதா அப்படின்ற மாதிரி. முக்கியமாக annamalai அவர்கள் பேசும்போது கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீங்க யாரை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிங்களோ அவரே நான் பண்ண மாட்டேன்ட்டு போயிட்டாரு, அங்கேயே நீங்க தோத்துட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறாரு.
ஸோ இந்த annamalai யோட தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன ஐபிஎஸ் படிச்சுப்புட்டு நீ அறவேக்காடு ஆன மாதிரி ஆகி போயிட்டு லண்டனுக்கு எக்ஸ்ட்ரா படிக்க போயிட்டு அங்கேருந்து வந்து சாம்பார் சாதம் தயிர் சாதம் பேசிட்டு, எப்போ முதல்ல prashantkishor எப்படிப்பா அதில் கையெழுத்து போடுவார் நீ நினைக்கிச்ச?
யாராவது ஒரு ஆள் prashantkishor இந்த ஸ்டேட்டு கிடையாது, இந்த மாநிலம் கிடையாது. அவர் ரெண்டாவது மோடியும் ராகுல் ஸ்டாலினையும் கெட் அவுட்னு சொல்லி முதல்ல அவர் கையெழுத்து போடுவாரா? அந்த அரசியல் புரிதல் இங்கே tvk இருக்காதா? எங்க பக்கத்தில் வரிசையாக நின்றுக்குமோ ஒரு ஒரு ஆளாக வரும்போது இப்படி வரும்போது திரும்பும்போது அவர் இருந்தார், அவ்வளோதான். அவர் இல்லை இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு வந்துட்டார். இது சாதாரண நிகழ்வு. முதல்ல உனக்கு அறிவு இருந்தா நீ என்ன யோசிச்சிருக்கணும்னா, எப்படி prashantkishor இதுக்கு போடுவார்? அவர் ஒரு கெஸ்ட்டு, அவ்வளோதான், வேற ஸ்டேட்டு. அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிகள் வகுத்து கொடுக்குறாரு. அப்போது நீங்கள் இதை செய்வீங்களா? முதல்ல அமித்ஷா வந்து இங்கே செய்வாரான்னா செய்வார் அந்த வேலையை. கெட் அவுட் ஸ்டாலின் வந்து கையெழுத்து போடுங்கன்னா அவர் போடுவார், புரியுதுங்களா? ஆனால் அமித்ஷா செய்கிற விஷயத்த ஜக்கி வாசுதேவ் வந்து நீங்கள் செய்ய சொல்லுங்கன்னா செய்வார்? அவர் செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டாரு.
இந்த புரிதல் தான் இதுலேயும் உங்களுக்கு இருக்கணும். prashantkishor செய்ய வேண்டிய வேலையை prashantkishor செய்வார். கையெழுத்து போகிறதுக்கு அவர் அங்கேருந்து வந்தார். அப்போது என்ன நோக்கத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை புரிஞ்சுக்காம தம்பிக்கு வந்து இன்னும் அரசியல் புரிதல் ரொம்ப வரல annamalai க்கு. அவர் வந்து இன்னமும் வந்து சிறுபிள்ளைத்தனமாகவே விளையாண்டுட்டு இருக்கிறாரு. நீங்கள் சொன்ன வார்த்தை என்னாச்சு? 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காது. மோடி நீங்களும் சொன்னீங்க, சவால் விட்டீங்க, தோத்துட்டு நிற்கிறிய, ஏதாவது செஞ்சியா? இப்போ தாம்பு அன்மரசன் என்ன சொன்னார் தெரியுமா? மோடியை பீஸ் பீஸ் ஆக்கிருவேன்னு சொன்னார். என்ன கழட்டிட்டீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? ஒன்றுமே செய்ய முடியலையே. அப்போ இதையே சரி செய்ய துப்பு கிடையாது. annamalai, நீங்கள் எதுக்காக வந்து உங்கள் ரூமில் இருக்க ஸ்டிக்கரை எடுத்தேன்னு சொன்னீங்க? கருப்பு கலர் ஸ்டிக்கரை ஏன் எடுத்தேன்னு சொன்னீங்க? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பெண்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து அங்கே ஏதாவது தவறான சம்பவம் நடந்துன்ற மாதிரி சொல்ல வரீங்களா? இல்லை நான் அந்த தவறு எதுவும் செய்யலைன்னு சொல்ல வரீங்களா? எதற்காக அந்த ஸ்டிக்கர் மேட்டர் நீங்கள் அந்த நேரத்தில் பெண்கள் பிரச்சனை வரும்போது நீங்கள் சொல்லணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல? annamalai ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் வந்து கேவலமாக ஒரு விஷயத்தை செய்யணுமோ அதுக்கு நீங்கள் annamalai பார்த்து கற்றுக்கலாம். இப்போ செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார். சமீபமாக ஒரு ஃபோட்டோ செருப்பு போட்ட மாதிரி வெளியாச்சு. annamalai இப்போ போடுறதுல செருப்பு போட்டுருக்காரு என்ன, அதை வேறு கவனிக்க வேண்டியது இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், அது யாராவது கவனித்து கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், அண்ணா கண்ணாடி ஒரு ஏற்று ஏற்றிருச்சு, டாக்டர் போட சொன்னாங்கன்னா ஒரு விட்டு விட்டுவாப்பில். அதனால் வந்து annamalai சொன்னக்கூடிய செய்திகளை நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். காமெடி செய்திகள்லாம் நீங்கள் எப்படி பார்த்து ரசித்து கடந்து போயிருவீங்களோ அதை ஆராயெல்லாம் கூடாது, லாஜிக்லாம் இருக்காது, சும்மா பார்த்துட்டு கடந்து போயிடணும், அவ்வளோதான்.
இங்கே dmk சைடில் KN Nehru அவர் வந்து prashantkishorஐ பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு வியூக வகுப்பாளராக கூட்டு வந்து கட்சியில் வச்சிருக்கிறது எந்த பயனுமே தராது. அவர் வியூகம் வகுத்து கடைசியில் பீகாரில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அவரே ஒரு தேர்தலில் தோல்வியை சந்திச்ச ஒரு வியூக வகுப்பாளர் தான். ஸோ அவரை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண முடியும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தெரியல. அவரை முன்னிலைப்படுத்தி இந்த கட்சி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றத வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு.
அவர் அன்னைக்கு கொண்டு வந்து நீங்கள் வச்சிருந்தப்போ உங்களுக்கு இனிச்சுதா? நீங்கள் prashantkishorஐ நீங்கள் வந்து எடுத்து உங்களுக்கு வேலை செய்ய சொன்ன போது அன்றைக்கி அந்த ஜிலேபி இழிச்சுது, இன்றைக்கி அந்த ஜிலேபி புளிக்குதா உங்களுக்கு? நான் கேட்குறேன். அன்றைக்கி நல்லா இனிப்பாக இருக்கு நக்குனீங்களா எல்லோரும் சாப்பிட்டு ஜிலேபியை சொல்கிறேன், நீங்கள் வேறு ஏதாவது நினச்சிக்கூடாது. அவர் அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பார்ல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஏன்னா நீங்கள் தான் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி இங்கே வந்து இங்கேயே ஸ்வீட்டை வாங்கி கொடுக்குறாரு, அவர் அங்கே ஒரு அவங்க ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட்டை கொண்டு வந்திருப்பார்ல. நீங்கள் prashantkishor ஒரு ஆள் இல்லைன்னா நீ ஏன் கூப்பிட்டு வேலை செஞ்ச? முதல்ல பதில் சொல்லு, என்ன சொல்லுவ சொல்லு, சொல்லுங்கள். அப்போ நீங்கள் prashantkishor, vijay தொடர்ச்சியா திமுக எதை கவனிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு யார் பிரதான எதிர்கட்சி?
அதிமுக தானே? அதிமுக பற்றி நீங்கள் பேசுனீங்களா? பேசலையே. bjp பற்றி எங்கேயாவது கடுமையாக பேசுகிறீங்களா? பேசலையே. ஏன் vijay மட்டுமே நீங்கள் பேசுகிறீங்க? பேச வச்சிட்டார்ல, கதருங்க, நல்லா இருக்கு, எனக்கும் ஹாப்பியாக இருக்குது.
லயோலா மணி அவர் ஸ்டேஜில் பேசின விஷயம் பயங்கர எதிர்ப்பை கிளப்பியிருக்கு நிறைய இடங்கள்ல.
ம்.
vijay அதை ரசிச்சாரு, சிரிச்சாரு நம்ம பார்த்தோம். ஆனால் அரசியல் வட்டாரத்துலையும் சரி, இங்கே பொதுமக்கள்லேருந்து பார்க்கவும் சரி, இவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு, ஒரு இதே இல்லாமல் அப்படின்ற மாதிரி. இன்னமும் அவர் ஒரு ஹீரோவா மட்டுமே பாவிச்சு, எங்கள் அண்ணனோட முகத்தை பாருங்க, அவரோட சிரிப்பை பாருங்க அப்படின்ற வகையில் ஒரு ஹீரோவுக்கு பில்டப் ஏற்றுற மாதிரி மட்டுமே ஏற்றிட்டு ஒரு அரசியல் மேடையில் பேசுறது சரியா?
இதில் என்ன பிரச்சனையாச்சான்? யாருக்கு கஷ்டமாக இருந்துச்சா?
இல்லை, இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ம். எனக்கு புரிஞ்சிருச்சு தம்பி, எனக்கு கேள்வி புரிஞ்சிருச்சு. இதில் என்ன யாருக்கு கஷ்டம்
கஷ்டம்னு இல்லை, ஆல்ரெடி இது ஒரு விஷயமா வைக்கப்பட்டுட்டு இருக்குல்ல உங்க கட்சியில இருக்கிறவங்க.
தம்பி? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. லயோலாமணி பேசின விஷயத்த இவர்கள் மடை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாங்க. லயோலாமணி சொன்னது, எங்கள் அண்ணன் முகத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகர், இவரை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணும், ஒரு கான்ஃபிடன்ட் தோணும். இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சமகாலத்தில் விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்திருக்காங்க பாரியான்ட்டு. எம்ஜிஆர் இதே பார்த்து சொல்லும் பொழுது நீங்கள் ரசிச்சிங்களா இல்லையா? அந்த ஒற்றை முகம், அந்த சிரிப்புக்கு போதும்பா அவ்வளோ கூட்டம் வந்து நிற்கிதுன்னு சொல்றது நிதர்சனமான உண்மை. நின்றுச்சு. ஜெயலலிதா அதே மாதிரி சொன்னாங்க, கரிஸ்மேட்டிக் ஃபிகர் ஜெயலலிதா, அந்த இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்கல்ல, சிங்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஜெயலலிதா இது வரைக்கும் அப்படி தானே சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு vijay அவர்கள் வந்து ஒரு எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அந்த முகத்தை பாருங்க, அந்த ஒத்த முகத்தை பார்த்தாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு கதறீங்க. இப்போ மணி சொன்னதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் சொல்லி vijay அதை என்ஜாய் பண்ணி ரசிச்சிட்டாரு, சிரிச்சிட்டாரு, அந்த மேடை வந்து ஒரு அழகான தருணமாக மாறிடுச்சுன்னு தான் உங்களுக்கு பிரச்சனைனாக்கா, நீங்கள் vijay என்னவா பார்த்தீங்க இதுக்கு முன்னாடி, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி? திமுக வந்து நான் சொல்லட்டுமா, நான் படமே ஸ்டாலின் படம், ஸ்டாலின் சொன்னார், நான் படமே vijay படம் தான் அதிகமாக பார்ப்பேன், இளைஞர்களை அதிகமாக இருக்கக்கூடிய vijay படத்தை பார்த்தேன். அப்போ உன்னால் ஈர்க்கப்பட்டாரா? விஜயால் ஸ்டாலினே ஈர்க்கப்பட்டிருக்காருல. அண்ணன் ஒரே ஒரு படம் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு நான் vijay பின்னாடி போய் போய் கேட்டு, நாங்கள் ரெட் ஜெயின்ட்ல ஒரு படம் பண்ணோம் குருவின்ட்டு, எனக்கு அண்ணனா ரொம்ப பிடிக்கும். உதயநிதி சொன்னாரா? ஈர்க்கப்பட்டாரா? ஒரு அரசியல் தலைவனாலேயும் ஈர்க்கப்பட்ட நபர் இன்றைக்கு சக மனிதனால் ஈர்க்கப்பட்ட நபர்ன்றத நிதர்சனமான உண்மையை மணி சொல்லியிருக்கிறாப்புல. நீங்கள் மணி சொன்னதான் பிரச்சனையா உங்களுக்கு? அதையே இன்னொரு கட்சி தலைவர் சொல்லியிருந்தா நான் கேட்குறேன், நாளைக்கு ஒரு கூட்டணிக்கு வந்துட்டு இன்னொரு கட்சி தலைவர் இது போல சொன்னாக்கா நீங்கள் ஏற்றுருந்துருப்பீங்கல்ல? ஸ்டாலின் இன்னைக்கு பல நபர்கள் பல கட்சி தலைவர்கள் வந்து பயங்கரமாக புகழ்ந்து சொல்லும் பொழுது இனிக்குதுல்ல எல்லாருக்கும். அப்போ vijay சொன்னால் மட்டும் ஏன் கசக்குது உங்களுக்கு? அவ்வளோ கசப்பாக இருந்துச்சுன்னா நீ நாக்கை வலிச்சுட்டு வேற எங்கேயாவது போய் குத்த வச்சு செவுத்துல முட்டிக்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. I am much happy.
So இந்த tvkல புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய இடம் வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஜான் ஆரோக்கியசாமி வந்துட்டாரு, ஆதவ் அர்ஜுனா வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதுக்குமே மறைமுகமா இந்த விழாவில் நிறைய பதில் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
ஏன்னா இந்த விழாவிலையுமே vijay கூடவே முதன்மையா நின்னது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான்.
ம்
அதே மாதிரி இருக்கை செட்டப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு.
ம்
இடதுபுறம் செகண்ட் லாஸ்ட்ல வந்து ஆதவ் அர்ஜுனா உட்காந்துருந்தாரு, வலதுபுறம் செகண்ட் லாஸ்ட்ல வந்து சிடிஆர் உட்கார வைக்கப்பட்டிருந்தாரு. இது பிளான் பண்ணி இவங்க உங்க இடம் இதுதான், நீங்க தேவையில்லாம போட்டு குழப்பிக்க வேணாம்னு சொல்லாம சொன்ன விஷயமா எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறீங்க? புரியல எனக்கு.
இல்ல பக்கத்துலேயே உட்கார வச்சிருக்கலாம் இல்லையா?
யார் பக்கத்தில்? இப்போ vijay பக்கத்தில் யார் உட்காந்துருந்தா?
இப்போ vijay பக்கத்துல புஸ்ஸி ஆனந்த் உட்காந்துருந்தாரு, அப்புறம் வந்து prashantkishor உட்காந்துருந்தாரு.
ம் ம்
ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட இடம் அப்படியே தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் அங்கே இல்லை அப்படின்றது தான் அந்த சீட்டிங் மூலமா சொல்லாம சொன்னாங்களா?
ம் 100க்கு 100% அதானே உண்மை.
சார், நீங்கள் prashantkishorஆ இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு பே பண்ணுறேன், நீங்கள் வந்து எனக்கு வேலை செய்கிறீங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்படி கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக vijay அரசியல் கட்சி தொடங்குவார்லாம் தெரியாது. இத்தனை ஆண்டு காலமாக விஜயோடைய பயணித்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு வித்துட்ருக்காரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். யார் வந்தாலும் அவர் இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் விஜயகாந்தை அழிப்பதற்கு பல யுக்தி கையாண்டு கடைசியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ விலைக்கு வாங்கினீங்க. இங்கே விஜயை வந்து நீங்கள் காலி பண்ணால் ஆனந்த் அவர்களை காலி பண்ணுன்றதுக்காக தான். ஏன் ஆனந்த் அவர்கள் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் டக்கு நெருங்க விட மாட்டாருன்னா, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி அரசியலில் எப்படி வேணாலும் நீங்கள் வீழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் செய்வீங்கன்னும் பொழுது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓடி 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 பக்கத்துல நின்றுட்டே இருப்பார் ஆனந்த். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து. ஏங்க, ஒரு பொது செயலாளர் கட்சிக்கு vijay ஒரு நிகழ்வுக்கு போனார். நீங்கள் பரந்தூருக்கு போயிருந்தார். பரந்தூருக்கு போனப்ப யாரோ ஒரு நபர் செய்ய வேண்டிய வேலை, மைக்கை தூக்கிட்டு தம்பி அங்கே போ, இங்கே போ, தம்பி ஓரமாக போ, கத்தாத, மேலே வயர் இருக்கு, தலைவர் பார்த்து குனிஞ்சு வாங்கன்னு யார் சொல்லியிருக்கணும்? அங்கே யாராவது பாதுகாப்பில் இருக்கக்கூடிய நபர்.
அந்த விழாவை ஒருங்கிணைக்கிறவங்க சொல்லியிருக்கணும்.
ஆமாம், யார் செஞ்சா? ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் செய்கிறாரு. எப்படி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் வேற கட்சியோட பொதுச் செயலாளர் இந்த வேலையை செய்வாங்களா சார்? கௌரவம் பார்க்காம, ஈகோ பார்க்காம, எனக்கு என் vijay தான் மட்டும் தான்ப்பா முக்கியம், என் தலைவன் vijay தான்ப்பா முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பேரன்புல செய்கிறாங்கல்ல, வேற யார் செய்வா? வேற எந்த கட்சியோடைய பொதுச் செயலாளர் இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க? இல்லை அதுக்கு அடுத்த கட்டத்தில், பொதுச் செயலாளருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இப்படி செஞ்ச விஷயத்தை காட்டுங்க பார்ப்போம். அப்போது இவ்வளவு பெரிய உழைப்பையும் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் சாதாரணமாக vijay தூக்கி ஒரு இடத்துல உட்கார வைக்க மாட்டார். விஜயை நீங்கள் வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடக்கூடாது. vijay வந்து பயங்கரமான ஹியூமரஸான ஆள். அவரை மாதிரி காமெடி சென்ஸு டைமிங் யார்ட்டும் இருக்காது. கலாய்க்கிறதுனா பயங்கரம். அவரை மாதிரி கோவப்படவும் யாரும் முடியாது. சடனாக கோவம் வரும். சில விஷயம் தப்புனா தப்பு தான், எவனா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிடுவார். அனலைஸ் பண்ணுறதுல vijay வந்து ரொம்ப கெட்டிக்காரன ஆள். எதை என்ன பண்ணால் எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்றதை அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு இத்தனை ஆண்டு காலமாக ஒரு நபரை வந்து நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறாங்கனாக்கா எந்த அளவுக்கு நம்பிக்கை பெற்றிருக்கணும் ஆனந்த் அவர்கள். சும்மாலாம் இருக்க முடியாது தம்பி. நீங்கள் ஒரு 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 சாதாரண ஒரு வாழ்க்கையிலேயே சாதாரண மனிதனை எவ்வளோ துரோகங்களை கடந்து வந்திருப்பான். vijay அவர்கள் சந்திக்காத துரோகமோ பிரச்சனையே கிடையாது பொழுது எந்தெந்த நேரத்தெல்லாம் அவர் ரொம்ப பெரிய பக்கபலமாக இருக்கிறாருன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தன் தகப்பனுக்கு கொடுக்காத இடத்தை கூட ஆனந்த் அவர்களுக்கு அவர் கொடுத்துருக்கிறார்னா அந்த நம்பிக்கையை பெறாமல் கொடுக்க முடியாதுன்றது நிதர்சனமான உண்மை. பொழுது யாரும் ஆனந்தை டச் பண்ண முடியாது, விஜயவும் டச் பண்ண முடியாது.
இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிரான நிலைப்பாடை பத்தி அவர் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நம்ம ஆரம்பத்தில் அதான் சொன்னோம். ஒரு மொழி அழியாமல் இருக்கிறதுக்கான மிக முக்கியமான வேலையை ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் செய்யணும். அந்த மாநிலத்துடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் அதை உறுதிப்படுத்தணும்னும் பொழுது அதை இவர்கள் தவற விடும் பொழுது இந்த மும்மொழி கொள்கையை விடுவதனால் என்ன சிக்கல்? நீங்கள் தமிழை வளர்த்துட்டு தமிழுக்கான உறுதித்தன்மையை இங்கே நிலைநாட்டிட்டு நீங்கள் எந்த மொழி வந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொல்ல பண்ணாக்கா தமிழ்நாட்டில் எல்லா மொழியும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லா மாநிலத்தை சார்ந்த நபர்களும் இங்கே வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னும் பொழுது யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் தான் நமக்கு பேர். தமிழை அழிஞ்சதுக்கு அது ஒரு காரணம்னு கூட வச்சுங்க.
அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் விஜயோட நிலைப்பாடு அடுத்து அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது என்னவா இருக்குன்னா, மேண்டேட்டரியாக வந்து தாய்மொழியை 12ஆம் வரைக்கும் கற்றுக்கணும். அதற்கு பிறகு அதற்கான மானியம் கொடுப்பதும், அதற்கான சலுகை கொடுப்பதும், அதற்கான எல்லா விதமான முன்னுரிமை கொடுப்பதையும் ஒரு தலைவனாக செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு அவருக்கு இருக்கின்றது அவர் உணர்றாரு. அதை நீங்கள் உணராமல் தான் வந்து பேரு பெத்த பேருன்னு தெலுங்குல பேசிட்டு சுற்றிட்டு இருக்கீங்கன்னும் பொழுது ரெண்டுக்குமான வித்தியாசம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது மொழி உணர்வு என்பது உங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழில் இல்லை, உங்கள் தாய்மொழி அது இல்லைன்றதை பட்டவத்தமாக நீங்கள் பேசுறதில் காட்டுது. இவருக்கு மொழி உணர்வு, மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு அப்படியே இருக்கின்றதை நிதர்சனமாக காட்டுது. பொழுது annamalai க்கு சொந்த ஊரில் தாய்மொழி மீது பற்று இல்லாமல் இப்படி பேசி கொண்டு இருப்பதையும் உங்களுக்கு உணர்த்தணும் பொழுது யார் என்ன ஸ்டாண்ட்ன்றது கிளியராக உணர்த்திடுச்சு.
இந்தி திணிப்பு அப்படின்றது கட்சி பாரபட்சம் பார்க்காம எல்லாருமே இங்க இந்தி எதிர்க்கிறாங்க தானே?
இல்லை தம்பி, யாருமே இந்த மொழி எதிர்க்கல தம்பி.
இல்ல இந்த பெயர் பலகைகள் எல்லாம் நேம் அடிக்கிறது அதெல்லாம் இங்க தொடர்ச்சியா நடைபெற்று வந்துட்டு இருக்குதுங்க.
அது அரசியலுக்காக பைத்தியக்காரத்தனமாக செய்கிற வேலை. யாருமே அழிக்கலை. கிட்டத்தட்ட நல்லா புரிஞ்சுங்க, திமுக காரன் வந்து எதை அழிக்கிறேன்னு தெரியாமல் அழிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு ஹிந்திக்கு இங்கிலீஷுக்குமே வித்தியாசம் தெரியல. முதல்ல திமுக காரனுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். அவன் போய் போர்டில் வந்து இங்கிலீஷை பிடிச்சி அழிச்சிட்டு கிடக்குறான். எதை செய்கிறோம்னு தெரியல. ஒரு வேளை வந்து இவங்க 12 மணிக்கு மேலே செஞ்சிருப்பாங்க போல் இருக்கு அந்த வேலையை. கரெக்டாக நேராக எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு எக்ஸ்ட்ரா 10 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேலையை செஞ்சிருப்பாங்க. எல்லா எழுத்தும் மங்களம் ஒரே மாதிரி தெரிஞ்சவொடனே எடுத்து பெயிண்ட்டை தூக்கி இங்கிலீஷுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இங்கே வந்து எந்த மொழிக்கும் நம்ம எதிரானவர்கள் கிடையாது. நான் சொல்கிறது எனக்கான பாதுகாப்பு தன்மையை நான் எப்படி உறுதிப்படுத்திக்கணுமோ, தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மம்னு வாங்கல, அதுபோல் வந்து என் மொழியை அழிய விடாமல் பார்த்துக்கொள்ளணுன்றதான் பேசிக்கான சென்ஸ். நான் அதுக்கு பிறகுதான் எந்த மொழியும் நான் எதிர்க்காமல் வரவேற்க முடியும். எனக்கு தம்பி, எனக்கு உணவு இல்லை, எனக்கு அடுத்த வேளை உணவு இல்லை, விருந்தாளிகள் வரீங்க, அவங்கள உபசரிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க, என்னால் எப்படி உபசரிக்க முடியும்? அவங்களுக்கு நான் எப்படி விருந்து வைக்க முடியும்? என்கிட்ட ஒரே ஒரு ரொட்டி இருந்தால் கூட அந்த ரொட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு நான் பட்னியாக கூட இருந்திருப்பேன். ஆனால் அதுவே எனக்கு இல்லையே அப்படின்னும் பொழுது நான் எதை உறுதிப்படுத்தணும்? முதல்ல எனக்கான உணவு, எனக்கான இருப்பிடம், அது எது போல் என் மொழியை நான் உறுதிப்படுத்திய பிறகு தான் உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய முடியும். நான் ஸ்ட்ராங்காகி வளராமல் நான் எப்படி உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும்? அப்போ இந்த விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவாக புரிய வைக்கிறார். பொழுது யார் யார் என்னென்ன வேஷம் போடுறாங்கன்னு உங்களுக்கு புரியுது. annamalai bjpக்காக இவ்வளவு கேவலமாக தன் வாழ்ந்த நிலப்பரப்புக்கு உண்மையாக இல்லாமல் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கார்ல, என்னன்னு சொல்லுவீங்க அதை? துரோகி.
vijay அவர்கள் இந்த மாநாட்டில் முதல் முறையாக பேசின போது வந்து நிறைய விமர்சனங்கள், படத்தில் பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு, இங்கேயே வந்து பஞ்சு டயலாக் மாடுலேஷன் அப்படின்லாம், அவர் ஒரு அரசியல்வாதிக்கான மேடை பேச்சே கிடையாது, மேடை பேச்சு முதல்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல பேசிட்டாரு. அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு போய் பேசினது வரைக்கும். இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு இந்த 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் vijay அவர்கள் பேசும்போது ஒரு மேடை பேச்சாளராக அரசியல்வாதியா அவர் மேம்பட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தம்பி, vijay எப்படி பேசினாலும் ரசிப்பாங்க. என்ன பேசுறான்றதான் பார்ப்பாங்க. என்ன மாடுலேஷன் பேசினா உனக்கு என்ன வலியுது? என் மாடுலேஷன் எப்படி வேணால் பேசுவேன், போடா அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? இல்லை இல்லை, உங்களை மாதிரி கேவலமாக ஏதாவது பேசினாரா? தனக்குன்னு ஒரு ஸ்டைல் யூனிக்காக வச்சுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இங்கே சில விஷயத்தை கவனம் பெற வைப்பதற்காக மோடி செஞ்சது மாதிரி vijay கேவலமாக செய்யலை. கொரோனா காலத்தில் விளக்கேற்றுங்க, கை தட்டுங்கன்னு சொன்னாரா? எந்த நாட்டுடைய அதிபராவது இந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்களா?
சொல்லுங்க பார்ப்போம். அறிவு சார்ந்து எதை செய்யணுமோ அதை தான் செய்யணும். அதுபோல் வந்து vijay செயலில் உங்க நல்லா புரிஞ்சுக்கங்களேன், தனக்கான மாடுலேஷன் என்ன, எதை மாதிரி பேசுனா இங்கே வந்து விரும்புவார்கள்னு தெரிஞ்சு பேசினார். அது ஒவ்வொரு நேரத்திற்கு ஏற்ற பொழுது ஒவ்வொரு இடத்தை பொறுத்த வரைக்கும் அது மாறும். நீங்கள் எல்லா நேரமும் ஒரே மாதிரி அடுக்குமொழியெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. யதார்த்தமான வார்த்தை சொல்லாடல் பயன்படுத்த இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்களே தவிர, அந்த காலத்தில் நீங்கள் பேசின தமிழ் சொற்கள்லாம் இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்களா, அந்த மாதிரியான உச்சரிப்பை பயன்படுத்துகிறாங்களா, யதார்த்தமான நடைமுறைக்கு ஏற்றாற் போல் அவர் மாறிக்கிட்டார்னும் பொழுது பேசுறது ஒரு குத்தம், ட்ரெஸ்ஸை போட்டால் ஒரு குத்தம், ஏதாவது ஒன்று செஞ்சால் குத்தம், இங்கே போனால் குத்தம், அங்கே போனால் குத்துனா உனக்கு குத்துதுன்னா பிரச்சனை உங்கள்கிட்ட தான் இருக்குது. vijay டெய்லர் இன்றைக்கி வந்து இதிலெல்லாம் மேம்படணுன்றதுல ஒரு அவசியம்லாம் இல்லை தம்பி. எப்பயுமே அரசியல் முதிர்ச்சின்னு என்ன தெரியுங்களா, நாகரிகமான சொல்லை பயன்படுத்துவதும் எதை அட்ரஸ் பண்ணுமோ அதை பயன்படுத்துறது மட்டும்தான் நாகரிகமான சொல்லாடலே தவிர, இது முதிர்ச்சி இல்லாத தன்மை, கொஞ்சம் மாடுலேஷனாக பேசிட்டாரு, கொஞ்சம் கத்தி பேசிட்டாரு, இதெல்லாம் அவசியமற்ற.
எளிய மக்களுக்கான கட்சி தான் தவெக, இங்கே பண்ணையபுரத்துக்காரங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் பேசியிருந்தாரு.
ம் ம் ம்
ஸோ seeman கட்சியை சேர்ந்த ஒரு சில சோஷியல் மீடியாவில் நான் பார்த்த போஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு தேர்தலுக்கு வியூக வகுப்பாளர் கூப்பிட்டு வச்சிருக்கீங்க, காசு கொடுத்து, அதுக்கே seeman அண்ணன் சொல்லியிருந்தாரு பணம் இருக்குது அதனால் விளாடுறீங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம்
இப்போ நீங்களே அதையும் பண்ணிட்டு பண்ணையபுரத்துக்கான இது கட்சி இல்லை அப்படின்னா அங்கே தானே காசும் விளையாடுது, அதை வச்சு தானே எவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம் சரி, ஓகே. முதல்ல பண்ணையார் தன்மைனா என்னன்றது முதல்ல அவங்களுக்கு புரியுதான்னு இல்லை தெரில. பண்ணையார் தன்மை என்ன தெரியுமா தம்பி? நானே பிச்சை எடுத்து தான் தம்பி வாழ்கிறேன். இங்கே 1000, அங்கே கொடு, இங்கே 2 லட்சம் கொடு, 1 லட்சம் கொடு தான் என் பொழப்பே நடத்துகிறேன்னு சொல்கிற seeman வாழக்கூடிய வாழ்க்கை முறை என்னன்னு நீங்கள் பாருங்கள். எத்தனை லட்சம் வீட்டில் வாடகை கொடுத்துருக்கிறாரு, எவ்வளோ பெரிய சொகுசான காரில் போகிறாரு, என்ன மாதிரி சொஃபஸ்டிகேட்டடான ஒரு கல்வியை வந்து அவர்கள் பிள்ளையை கொடுக்குறாரு. நீ பிச்சை எடுத்து வாழ்கிறாலும் எப்படி இவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு பண்ணையார் போல் வாழ்கிறன்னு ஒரு விஷயம். ஒன்றுமே இல்லாமல் திமுகக்குள்ளே வந்த நபர்கள் இன்றைக்கி 50 காலேஜ். ஜெகத்ரட்சனுக்கு எத்தனை காலேஜ் இருக்குது உங்களுக்கு தெரியாது. எனக்கு எவ்வளோ காலேஜ் எவ்வளோ சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஏவாவேலு சொன்னது. ஒவ்வொரு நபரும் ஒன்றுமே இல்லாமல் எப்படி இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி ஆனீர்கள்? ஒன்றுமே இல்லாத வந்த நபர் இப்படி பண்ணையார் மாதிரி வந்திருக்கீங்க. இங்கே ஞானசேகரன் ஒருத்தன் வந்து எந்த பொண்ணை பிடிச்சாலும் ஏதோ பண்ணையாருக்கு அடிமையாக்க சொல்கிற மாதிரி வந்து எவனை வேணாலும் தூக்குறான், யாருக்கு வேணாலும் அடிமையான்னு சொல்கிறான் பொழுது இதெல்லாம் பண்ணுறது தான் பண்ணையார்த்தனம். பண்ணையார்த்தனன்றது அதுதான். சக மனுஷன் நான் உழைச்ச காசெல்லாம் கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு என் உழைப்பை கொடுக்குறேன்னு வர்றது எப்படி பண்ணையார்த்தன்மை ஆக முடியும்? நான் சம்பளம் கொடுக்குறேன், வந்து வேலை செய்கிறாங்க. நான் அந்த சம்பளம் கொடுக்குறதை ஏன் கொடுக்குறேன்? மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன்னு கொடுக்குறேன், இவ்வளோதான். இது எப்படி பண்ணையார் தன்மை? இப்போ பண்ணையார் தன்மை என்னன்றதை பண்ணையார் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஆளுங்களுக்கு சொல்லும் போது சுருக்குன்னு குத்துது. ஐயோ நம்மளாம் பண்ணையார் மாதிரி வாழ்கிறோம். அங்கே annamalai எவ்வளோ பெரிய பண்ணையார் தெரியுமா? காருக்கு வாடகைக்கு ஒரு ஆள் காசு கொடுக்குறாராம், வீட்டு வாடகைக்கு ஒரு ஆள் காசு கொடுக்குறாராம் சொல்லியிருக்காருல. யார் யாருக்கெல்லாம் இதுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் யாரும் நண்பர்கள் உதவி செய்கிறான்னு சொல்லியிருக்காரு. அப்போது இது போன்ற பண்ணையார்களுக்கு சற்று வலிக்கும், வலிச்சா வலிக்கும்.
அந்த விழாவில் ஒளிபரப்பப்பட்ட அந்த ஆவணப்படம், அதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனதை பற்றி ராஜ்மோகன் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அங்கே இவர் போனால் கூட்டம் கூடும், பிரச்சனை நடக்கும்னு தெரியும். பட் இருந்தாலும் எதை பற்றியுமே யோசிக்காம அங்கே போய் மக்களுக்காக நின்னாரு, போராடினாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அப்படியே கட் பண்ணால் இங்கே வந்தீங்க அப்படின்னா, பனையூர் வீட்டில் அந்த மீனவர்களுக்கு கூப்பிட்டு அந்த நிவாரணத் தொகை கொடுத்தாங்க. ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு, இவர் நேரில் போகல அப்படின்னு சொல்லி. ஸோ நேரில் போனால் அங்கே கூட்டம் கூடும், தேவையில்லாமல் அந்த மக்களுக்கு சிரமம் ஏற்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் மேலே விமர்சனம் வைக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு அந்த மக்களை நேரில் கூப்பிட்டு நிவாரணத் தொகை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எப்படி ஒன்றுக்கு ஒன்று முரணானா?
இங்கே பிரச்சனையாகும், கூட்டம் கூடும் தெரிஞ்சு அங்கே போய் இறங்கினாரு, போராடினாரு, அது வந்து ஒரு பெருமையாக சொல்கிறீங்க. இங்கே அதை தெரிஞ்சுக்கிட்டே வந்து பரவாயில்ல விமர்சனத்துக்கு ஆளாகவும் தெரிஞ்சு வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டாரு ஆஃபீஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இங்கேயும் பிரச்சனையாகும் கூட்டம் கூடும் தெரிஞ்சாலும் அங்கே நேரில் போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி.
அதுதான் தம்பி, எப்பயுமே நான் திரும்பி அதான் சொல்ல வேண்டியது இருக்குது. கல்வி அறிவுக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை நீங்கள் பேச்சிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒரு ஒட்டுமொத்த ஒரு மாவட்டமே பாதிப்புக்கு உள்ளாகி சம்பித்த இடத்தில் அடுத்த வேளை உணவு, அடுத்த வேளை குடிநீருக்கு வழி இல்லாமல் மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் vijay போனால் எவ்வளவு பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படும். எத்தனை நபர்கள் வந்து நிவாரணப் பொருள் வாங்க வரவன், விஜயை பார்க்கறதுக்காக வரவன், நீங்கள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எத்தனை லட்சம் பேர் கூடுறான்னு தெரியும். அப்போது இவ்வளோ பெரிய நடுவில் இப்போ vijay வரான்னா ஏதோ நமக்கு நல்லா செய்ய போகிறாரு, ரெண்டாவது தெருவு அவரை பார்க்கணும், அவர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், அவரை கட்டி பிடிக்கணும், ஒரு பெரிய ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும். இந்த நிகழ்வுக்கும் அங்கே விவசாயிகள் தொடர்ச்சியாக 900 நாள் போராடுறான். அங்கே போகும்பொழுது தள்ளுமுள்ளு ஏற்பட்டாலும் நான் பரவாயில்ல நான் போகிறேன்னும் பொழுது இவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க. இங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும், இந்த ஊருக்குள்ளே போகக்கூடாது, இந்த நேரத்தில் தான் பேசணும், இவ்வளோ நேரத்தில் தான் பேசணும், ஊர் மக்களை இங்கே வர வச்சு பேசணும். அது அடக்குமுறை, vijay மீது கட்டவிழ்த்துப்பட்ட அடக்குமுறை. இதை தாண்டியும் இவ்வளோ அடக்குமுறை போட்டாலும் இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் போடான்னு சொல்லிட்டு செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிறது அவருக்கு? அதையெல்லாம் மீறியும் கூட தன்மையாக அமைதியாக போயிட்டு சொன்ன வாக்குறுதி, உங்களுக்காக நான் கடைசி வரை நிற்பேன், மறுபடியும் ஊருக்குள்ளே வருவேன் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்காரு. ரெண்டும் வேறு வேறு காலகட்டத்தில் வேறு வேறு சம்பவத்திற்கு உட்பட்டது. இதை ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பேசுகிறதே முதல்ல தவறான விஷயம். இந்த புரிதல் முதல்ல இருக்கணும். அதான் ஒரு விஷயத்தை தொலைநோக்கு பார்வையில் பார்க்க தெரியணும். நீங்கள் கடிவாளம் குதிரை போட்ட மாதிரி vijay எதிர்க்கணும் எதிர்க்கணும் எதிர்க்கணும்னு பேசினாக்கா இப்படி முட்டாள்தனமாக பேச சொல்லும். நீங்கள் விஜய்க்கு எதிராக பேசுகிறேன்ற பேரில் அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தை பேசுபவர்களை நம்ம என்னன்னு பார்க்குறது? அப்புறம் நீங்கள் பாவம் அவ்வளோதான் அறிவுன்னு பார்க்கணும், வேறு என்ன செய்ய முடியும்?
காளியம்மாள் அவர்கள் ஸோ NTKலேருந்து வெளில வந்துட்டாங்க, எதிர்பார்த்தது தான் வெளில வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி வெளில வந்தாங்கன்னா இங்கே தான் வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்பவும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க வெளில வந்ததுக்கு ஃபீல் பண்ணி ஒரு அறிக்கையெல்லாம் கூட விட்டுருந்தாங்க. seeman உமே கிட்டத்தட்ட அதை ஆமோதிக்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு. அவங்கள ஒன்றும் பெருசாக இதெல்லாம் பண்ணல. பட் காளியம்மாள் வெளில வந்தவங்க tvkல இந்த விழா மேடையில் வச்சு சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சேரலை. காளியம்மாள் இங்கே வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய பேர் சொன்னதை வச்சுலாம் நம்ம பேச முடியாது. tvk சார்பாக சொல்லணும்ல, மாப்பா பாண்டியராஜன் வர போகிறாரு, அப்புறம் வந்து காங்கிரஸ்லேருந்து திருநாவுக்கரசர் கூட அங்கே போய் சேர போகிறான்ற செய்தியெல்லாம் வந்துச்சு. பட் என்றைக்கு அது ஒரு இணைப்பு விழாவை வைக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. யாரெல்லாம் இணைவார்கள்ன்றது நமக்கு தெரியாது.
ஆனால் எல்லோரும் விஜயை நோக்கி போகிறது ஒரு ஃபஸ்ட் சாய்ஸாக வச்சுருக்காங்க. விஜய் அக்செப்டட்னா அங்கே போவாங்க, விஜய் வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா வேறு மாற்று கட்சிக்கு போவாங்க. நம்ம அப்படி தான் அதை பார்க்குறோமே தவிர அது இன்னும் பேசும் பொருளாக தற்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஸோ இணைப்பு விழான்னு ஒன்று நடந்துச்சுன்னா அதில் பல ஆச்சரியமான இணைப்புகள் வந்து இருக்கும்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் MLA, MP, IPS, IRS, retired judges பல நபர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே வந்து வந்தவுடனே எல்லா பதவியும் போட்டு கொடுத்துடவும் முடியாது. அந்த நடைமுறை சிக்கலும் இருக்குது. இத்தனை ஆண்டு கால அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாலும் ஸோ எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி யாரை எங்கே போடலாம், எவ்வளோ டைம் டியூரேஷனில் வைக்கலாம், அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக தேர்ந்தெடுப்பாங்க. ஒன்றும் அவசரம் கிடையாது. உடனே நீங்கள் இங்கே ஒரே ஒரு ஆள் தான் தம்பி, விஜய் மட்டும்தான். அதை தாண்டி இங்கே வந்து ஒன்றுமே எவ்வளோ நபர்கள் வந்தாலும் தலைவர்னு அவர் தான் ஆகி போச்சுன்னும் பொழுது எல்லோருக்குமான அங்கீகாரத்தை எந்த முறையில் கொடுக்கலாம்ன்றதுக்கு ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அதன்படி வந்து அது நடக்கும்.
தாடி பாலாஜி வந்து விழாவில் கலந்துக்கிட்டாரு.
ம்
போகும்போது அவர்கிட்டையும் செய்தியாளர்கள் மைக்கை நீட்டியிருக்காங்க. பரவாயில்ல, எந்த பதவியும் கொடுக்கல அப்படின்றதுனால நான் வருத்தம்லாம் படலை, தலைவருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. அதை வச்சுமே இன்னொரு பக்கம் மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு ஏதாவது பார்த்து தான் கொடுங்களேன், பாவம் அவர் அப்படின்ற மாதிரி.
ம் என்ன பாவமா அவரு?
பச்சையெல்லாம் குத்துனாரு.
ஆ
அப்புறம் வந்து தன்னை பற்றி போடப்பட்ட மீம் எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சாரு. அது கொஞ்சம் பரபரப்பாக போக ஆரம்பிச்சோன்னே, இல்லை இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லை, தலைவருக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சூசகமாக பேசியிருந்தாரு.
ம் ம்
மேபி வரக்கூடிய நாட்களில் ஏதாவது அவருக்கு பார்த்து கொடுப்பாங்க அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருப்பார் போல. இந்த மேடையிலையும் எதுவும் கொடுக்கல அப்படின்றப்போ ஒரு மாதிரி நொந்து போன மாதிரி தான் போனார். ஆனால் கேட்டதுக்கு அவருக்கு தெரியுங்க அவருக்கு எப்போ கொடுக்கணும்னு, எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டாரு.
இந்த மேடையில் வேறு யாருக்காவது பதவி கொடுத்தாங்களா?
கொடுக்கப்படலை.
அப்புறம் எப்படி நீங்கள் இந்த இடத்துல தாடி பாலாஜி கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்பட முடியும்? இந்த புரிதலை யாருக்கும் இல்லை பாருங்கள். ஏதோ 10 பேர் கொடுத்துட்டு இவர் கொடுக்காம போனாக்கா அந்த கேள்வி கேட்கலாம். அப்படியே கொடுக்கணுமா வேணாமான்றதை சூஸ் பண்ண வேண்டியது விஜயாகத்தான் இருக்க முடியும் பொழுது யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் கொடுக்கணுன்றதை ஒரு கட்சி தலைவர் தானே முடிவு பண்ணணும். நீங்கள் ஏதாவது அவ்வளோ தாடி பாலாஜிக்கு மேலே வருத்தப்பட்டால் எல்லாரும் வந்து தாடி பாலாஜிக்கு ஆளுக்கு 10,000 ரூபா போட்டு ஒரு 10 லட்சத்தை கொண்டு போய் கொடுங்க, அவர் வாங்கி சந்தோஷமாக இருப்பார். அதுக்கு வேணால் நீங்கள் முயற்சி எடுங்க.
ஓகே, உங்கள் நேரம் ஒதுக்கி நேர்காணலில் பங்கெடுத்துக்கிட்டு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி தம்பி.